19 வயசு தான், பெருசாலாம் கிடையாது அவளுக்கு. அந்த 64 கட்டியும் கரைக்கிறதுக்கு எனக்கு 3 வருஷம் தேவைப்பட்டுச்சு. அந்த 3 வருஷமும் வீட்டுக்கு அனுப்பாமல் நான் ஆசிரமத்திலே உட்கார வச்சிருந்தேன். 3 வருஷம் 36 மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு 2 கட்டி கரைப்பான். கரைச்சி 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 அவளுக்கு அவளை சரி பண்ணி அதுக்கப்புறம் தான் அவளுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை உருவாக்கணும். புரிஞ்சுதுங்களா? அவ நான் செத்தே போயிடுவேன் சாமி, நான் எங்கே பொழைக்க போறேன்னு சொல்லி அழுதவா. இன்னைக்கு என்ன நல்லா கல் மாதிரி இருக்கா அவ பாட்டுக்கு. இடையில ஒரு நாள் வீட்டுக்காரன் சண்டை போட்டான்னு அவாட்டுக்கு கிளம்பி இங்கே வந்துட்டா. காலையில் வந்து இங்கே சேர்ந்துட்டா. அப்புறம் சத்தம் போட்டு சாயந்தரமா அப்புறம் வண்டி ஆக்கி விட்டேன். அன்னைக்கு நீ வர சொல்லியிருந்தேன் நினைக்கிறேன், நீ வந்து யாரோ வந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
துளசிமா வந்திருந்தாங்க. துளசியம்மா இருந்தாங்க.
2 பிள்ளையும் போட்டுட்டு அவன் சத்தம் போட்டான்னு வந்திருக்கேன், நாயை கிளம்பு நாயே அப்படின்னு சொல்லி. புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி பக்தர்கள் அவங்க. அப்போ அவங்களுக்கு நான் சொல்லாமல் வேற யாரும் சொல்ல முடியும்? நீங்கள் அவங்க அளவுக்கு வரலன்னா கூட அதை சொல்கிறேன் இல்லையா, அதில் பாதியாவது உங்களை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி மாறுங்க. முயற்சி பண்ணுங்கன்னு சொன்னாலும் இனிமேல் வேலையாகாது. மாறுங்க, இல்லைன்னா போயிருங்க. ஒன்று மாறணும், இல்லைன்னா போயிருங்க. எதுக்கு போட்டு வெட்டியாக போட்டு நாங்களும் போகிறோம், நாங்களும் சாமிக்கிட்ட போகிறோம் போகிறோம்னு ஒரு வெட்டி பேர் வாங்கிட்டு. இப்போ இந்த அம்மா இருக்கு, இந்த அம்மா பிள்ளைகள்லாம் வெளியில் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாமல் அவங்களுக்கு நல்லது நடந்துட்டு இருக்கு. இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா? இந்த அம்மாவுக்கு மாத்திரம்தான் தெரியும் நம்ம பிள்ளைங்க எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்களா, எப்படியெல்லாம் வேதனைக்கு ஆளானாங்க. இன்னைக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் வேதனையும் இல்லாமல் நல்ல முறையாக வேலை பார்த்து நல்ல சௌரியமாக இருக்காங்கிறது யாருக்கு தெரியும்? இந்த அம்மாவுக்கும் இவங்க மாப்பிள்ளைக்கும் தான் தெரியும். இது எப்போ நடந்துச்சு? இந்த இடத்த நம்பி நீ பயணம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அந்த மாற்றங்களை உருவாச்சு. அப்ப இதை யார் பறைசாட்டுவா? இவங்க தானே பண்ணணும். இவங்க வீட்டுக்காரர் என்னமோ அங்கே தானா அப்படியே நடந்தது மாதிரியும், எப்படி அவங்க நல்லா இருக்கிறது மாதிரியும் இவங்க வீட்டுக்காரர் பேசிட்டு இருக்கிறாரு. ஒன்றும் கிடையாது சாமி. எல்லாத்துக்கும் நான் ஒன்று சொல்றேன், நீங்க எல்லாம் என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களை அப்படி இழுத்து பிடிச்சி ஒரு சின்ன கவுரில் தான் அப்படி ஒரு முடி போட்டு வச்சிருப்போம். மூணாவது முடிய சுருக்கு போட்டு வச்சிருப்போம். எரிச்சல் அடைஞ்சு அந்த கவரை சுருக்கு அப்படி சடக்குன்னு உருவிட்டா முடிஞ்சு போச்சு. கொத்துருக்கிற விழுந்துரும்.
என்ன ஒரு துரதிர்ஷ்டம்னு சொன்னா, எங்களை மாதிரி முட்டாளுகளா இருக்கிறவங்க ஒரு உறுதி கொடுத்துட்டோம்னு சொன்னா அவங்க நாசமா போனாலும் சரி, கொடுத்தது கொடுத்தது தான், போய் தொலை. அதோட எப்படி அது கொடுத்ததை திருப்பி நம்ம எடுக்கிற பழக்கம் எங்களுக்கு இல்லை. எங்கள் குருநாதர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அதை செய்யவும் கூடாது. அது சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் மாறுபட்ட விஷயங்கிறதுனால. ஆனால் அதுக்கு ஒரு அளவுகோல் வச்சுருப்போம், இத்தனை வருஷம் அப்படின்னு சொல்லி. அது வரைக்கும் தான் உன் ஏற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன எப்படி ஏறி போனியோ அது மாதிரி மட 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 மடன்னு சரிஞ்சிருவேன். அப்புறம் இங்கே வர முடியுமா? அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த சரிவை சந்திக்காம போறதுக்கு கற்றுக்கோங்க. ஏறி போனதை மறுபடியும் சரிஞ்சிடக்கூடாது. அதை நிற்க வச்சு குலைக்கிறதுக்கு உண்டான விதிமுறை ஏதோ அதை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம், கற்றுக்கோங்க, மாறிக்கோங்கன்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் எங்கே மாறுறீங்க? அதுக்குன்னு ஒரு உழைப்போ நம்ம வந்து சிரமப்படாமல் உழைக்காம கஷ்டப்படாமல் அது எப்படி நம்மக்கிட்ட நின்றுரும்? பல உதாரணங்கள் நம்ம நீங்கள் செய்யறதுலேயே சொல்கிறோம். ஒரு சமையல் பண்ணினா கூட பசின்னு வந்தால் எவ்வளோ வேலை பார்க்க வேண்டியிருக்கு. வந்த உடனே அரிசியை மாத்திரம் அள்ளி அவக்கு அவக்குன்னு தின்னு தண்ணி குடிச்சிட முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம்.
இல்லைங்க.
அதுக்கு நீ எவ்வளோ பசியாக வந்தாலும் ஒரு 1.5 மணி நேரம் வேலை பார்த்தா தானே அந்த பசியை தீர்க்க முடியும். அப்போ கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பொருளை எடுத்து அதை உருவாக்கி நம்ம சாப்பிட்றதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் தேவைப்படுதுன்னா, அப்போ நம்மளை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு கண்ணுக்கு தெரியாதவங்ககிட்ட இருந்து நம்ம ஒரு வரம் வாங்கணும்னா எவ்வளவு நேரம் நமக்கு காத்திருக்கணும், எவ்வளோ நாள் காத்திருக்கணும், எவ்வளோ கஷ்டப்படணும். இந்த எண்ணங்கள்லாம் ஏன் உங்களுக்கு வரமாட்டேக்கு? அதாவது என்னன்னா, ஏதோ வந்த உடனே கொஞ்சம் அனுதாபப்பட்டு ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை அப்படி சறுக்கி விட்டுறோன்னா அதவே நினைச்சிக்கிட்டு இருக்கிறது. சாமி அன்னைக்கு அதை சரி பண்ணி அப்படி தள்ளி விட்டார்ல, இது மாதிரி எல்லாமே சரி பண்ணிடுவாரு, எல்லாமே சரி பண்ணிடுவாரு, நம்ம ஒண்ணுமே செய்ய வேண்டாம். இது எப்படி நியாயம்னு எனக்கு தெரியல. எல்லார் மனசுலயும் அப்படிதான் நினைப்பு. சொல்லுங்க. அது போல இன்னும் சொல்ல போனா ஒரே வார்த்தை, நீங்கெல்லாம் யாரு? நான் கேட்கலாம்ல? கேட்கலாமா கேட்கக்கூடாதா? நீங்கெல்லாம் யாரு உங்க பாசையில? இல்லையாப்பா? சித்தப்பு மக்களா, பெரியப்பு மக்களா, மாம மச்சினா, இல்லை ஒன்று விட்டு சொந்தக்காரங்களா? இதெல்லாம் நீங்க கேட்கீங்கல்ல, பிரிச்சு பாக்கீங்கல்ல? சொல்லுங்க பாப்பா. அதை விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா இங்க நடக்கிறது? நெசமாலுமே இப்படியெல்லாம் இருக்கிறீங்களே எல்லாரும்.